அல்லேலூயா, அல்லேலூயா! இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரயேலுக்கு பெருமை. அல்லேலூயா! இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். அல்லேலூயா! நமது ஆண்டவர் இயேசு பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி என்று இந்த வாசகம் நமக்கு நினைவூட்டுகிறது. ஆம், அவர் நம் வாழ்வின் இருண்ட மூலைகளுக்குள் பிரகாசிக்கும் ஒளி. குழப்பத்திலும் சந்தேகத்திலும் நாம் இருக்கும்போது அவர் நமக்கு வழிகாட்டும் ஒளியாக இருக்கிறார். மேலும் அவரும் மக்களாகிய இஸ்ரயேலுக்கு பெருமை. நாமும் அவரது மக்கள். அவரே நமது பெருமை. நமது பலவீனங்களிலும் குறைகளிலும் கூட இயேசுவே நம்மை உயர்த்துகிறார். நமக்கு மதிப்பையும் மகத்துவத்தையும் தருகிறார். இந்த ஒளியையும் பெருமையையும் நமது இதயத்தில் ஏந்தி வாழ இந்த நேரத்தில் நாம் முடிவு செய்வோம். ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, எங்கள் வாழ்வின் ஒளியாக வாரும், எங்கள் பெருமையாக நிலைத்திரும். உமது பிரகாசத்தில் நாங்கள் நடந்து உமது மகிமையை நாங்கள் பிரதிபலிக்கச் செய்தருளும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.